Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் குக்கர் சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடுவோம். இதுக்கு வந்து குட்டி குக்கர் நான் எடுத்திருக்கேன், ஒரு 1.5 லிட்டர் குக்கரு. இது நம்ம குக்கர்லேயே நல்லா வதக்கி ஒரு 2 விசில் வைக்க போகிறோம். அதிலே மூடி போட்டு, அதனால் வந்து கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கடலை பருப்பை வறுத்துப்போம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா வறுபடணும், அதுக்காக. இப்போ மிளகா வத்தல், மிளகாய் நம்ம கொஞ்சம் தக்காளியெலாம் போட்டதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம் ஒரு 25-30 இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய நான் போட்டிருக்கேன் நான். அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன், அது கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணியை விட்டு நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். இந்த ஒரு பச்சை மிளகா வச்சுருந்தேன்ல, அதையும் உடச்சி இதில் சேர்த்துடலாம். நம்ம இது எல்லாமே குக்கரில் 2 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆறுனதுக்கப்புறம் அரைக்க தான் போகிறோம். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் இப்போ மூடி போட்டு மூடிடலாம்.
சிம்மிலே இருக்கட்டும். 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியது அவ்வளோதான். சூப்பரான சட்னி, குக்கர் சட்னி ரெடி ஆயிரும். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வதக்கி இது வேக வச்சதே வாசனை தூக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு. இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். இதே இதில் இந்த சட்னிக்கு வந்து தாளிச்சிருவோம். இப்போ இது தாளிக்க ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது ரொம்ப சின்ன ஸ்பூனு, அதனால நான் 2 ஸ்பூனாக விட்டுக்கிறேன். ஏதோ கிரில் ஒர்க்கு நடக்குது, கொஞ்சம் சவுண்ட் வருது, மைண்ட் பண்ணிக்காதீங்க. நார்மலாக சட்னிக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சுக்கலாம். இந்த சூப்பராக குக்கர் சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். இன்ஸ்டாகிராம்லேயே Nandhini's Pantry ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இதை வந்து தோசையோட டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். தோசையோடு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.